Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் கேட்டிருந்தீங்க. இது கரண்ட் இயர் நடந்த கொஷின் பேப்பர். ஸோ வேறு டிஸ்ட்ரிக்டில் ஆல்ரெடி எக்ஸாம் முடிச்சிட்டவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ சில டிஸ்ட்ரிக்டில் இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இதை அப்லோட் பண்ணுறது. ஓவரால் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 50 மார்க்ஸ். ஸோ 50 மார்க்ஸில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் 1 மார்க்ஸ் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வந்து 6 மார்க்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் then Roman number 2 பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம இலக்கணம் அந்த புக் பேக் எக்ஸசைஸில் இருக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே தரவாக பார்த்துக்கோங்க. இப்போ வரைக்கும் நமக்கு வந்து 6 + 4 10 1 மார்க்ஸ் கவர் ஆயிருக்கு. அடுத்து ரோமன் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா 4 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளிக்க. ஸோ இதில் கம்பல்சரி கொஷினும் வந்து வந்திருக்கு. நம்பர் 16 வந்து compulsory question, 2 mark questions. இது பனையோலையால் உருவாக்கப்படும் பொருள்கள் யாவை? அடுத்து புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது? உழவர்கள் எப்போது ஆரவார ஒலி எழுப்புவர்? சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்ன? தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை? இதனை என தொடங்கும் திருக்குறள் அடிமாறாமல் எழுதுக. ஸோ இதில் அந்த திருக்குறளோட இருக்குல்ல மனப்பாட குறள், அது கம்பல்சரி கொஷின், கட்டாய வினா. அந்த 5 கொஷின்லேருந்து, அதாவது 11, 12, 13, 14, 15லேருந்து நம்ம எனி 3 சூஸ் பண்ணணும். அண்ட் then 16th வந்து கம்பல்சரி நம்ம சாய்ஸில் ஸ்கிப் பண்ணக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரோமன் நம்பர் 4 3 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளிக்க. இதுவும் 2 மார்க் கொஷின். இது வந்து இதில் இருந்த இலக்கணத்திலேருந்து கேட்டிருக்காங்க. எச்சம் என்றால் என்ன, அதன் வகைகள். அடுத்து வினையெச்சத்தின் வகைகளை விளக்குக. கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வகையை கண்டறிந்து எழுதுக இருக்கு இல்லையா, அதுவும் இதெல்லாமே வந்து நமக்கு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு இருக்கு இல்லையா, அதிலிருந்து கேட்கக்கூடிய கொஷின் 19, 20, 21. சரியான இணை சொற்களை இட்டு நிரப்புக. அடுத்து கலைச்சொல் தருக. கலைச்சொல் தருக வந்து கம்பல்சரி கேட்டுடுறாங்க. ஸோ அந்த கொஷின் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. கலைச்சொற்கள் ஒரு 12 இருக்கும்னா அதுக்கு வந்து நம்ம கம்பல்சரி படித்தோன்னா 2 மார்க்ஸ் ஈஸியாக அழகாக ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்தது ரோம் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா 3 வினாக்களுக்கு மட்டும் ஓரிரு வரிகளில் விடையளி, 3 மார்க் கொஷின். பிரம்பினால் பொருள்கள் செய்யும் முறையை கூறுக 1. புயல் காற்றினால் மரங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளாக பாடல் குறிப்பிடும் கருத்துகள் யாவை? சொற்பொருள் பின்வரு நிலை அணியை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. முற்றெச்சத்தை சான்றுடன் விளக்குக. இந்த 4 கொஷினில் எனி 3 நம்ம வந்து சூஸ் பண்ணி எழுதணும். 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க 26ல். ஆ அல்லது ஆ ஏதாவது ஒரு கொஷின் உங்களுக்கு தெரிஞ்சது இதெல்லாம், இது 5 மார்க்கு. அடுத்து 27 பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்று வேண்டி வட்டாட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுக. இது கம்பல்சரி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. கைவினை கலைகளுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. 5 மார்க் கொஷின், 2 வினாக்கள் நம்ம வந்து சூஸ் பண்ணி எழுதணும். அடுத்தது விரிவான விடையளிக்க ஒன்றனுக்கு மட்டும், இதுவும் இன்டர்னல் சாய்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. தமிழக கைவினை கலைகளை பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக அல்லது காற்று கருவிகள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுதுக. 7 மார்க் கொஷின்ஸாக. ஸோ ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.